வணக்கம் மக்களே, நம்ம வந்து பெருங்களத்தூரில் ஈஸ்டர்ன் சைடு நெடுங்குன்றத்தில் தான் ஒரு 6 குட்டி குட்டியாக பிளாட்டுங்க பார்க்க வந்திருக்கோம். எல்லாமே ரொம்ப சின்ன சைஸ் தாங்க. CMDA approved, 20 அடி ரோடு, ஈஸ்ட் சைடும் இருக்குது, வெஸ்ட் சைடும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் ரெண்டு சைடுமே பிளாட்டுங்க இருக்குது. இது ஒரு குட்டி ஸ்ட்ரீட்டு. அங்கே ஸ்ட்ரைட்டாக பார்க்குறீங்களே, அதுலேருந்து இது வந்த உடனே இங்கே முடிஞ்சிடுது. இதுக்கப்புறம் பக்கத்து ஸ்ட்ரீட் ஆரம்பிக்குது. இங்கே வந்து எல்லா சைஸ்லேயும் இருக்குதுங்க. எல்லாம் உங்களுக்கு தேவையான சைஸில் இருக்குது. அதாவது 583 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 1065 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இது உள்ளதாக இருக்குது. 900, 1002 இந்த மாதிரி அளவுகளில் இருக்குது. ப்ரைஸு 5400 ரூபா per square feet. CMDA approved, பெருங்களத்தூரில் இருக்குது. இது வந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வேலம்மாள் ஸ்கூல் இங்கேருந்து ஒரு 3/4 கிலோமீட்டர் தான். வாக்கபிள்லேயே போயிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு இது பாருங்கள், இது வந்து Perungalathur to Kolapakkam main road. இது நெடுங்குன்றம்னு சொல்லுவாங்க. நல்லா அழகாக இருக்கும் அந்த லொக்கேஷன். நான் ஏதோ கொடைக்கானல் மாதிரி தெரியும். நேராக மலை மாதிரி, குட்டி மலை தான் அது. ஸ்ட்ரீட் உள்ளே இருக்குது உங்களுக்கு. ஒரே ஸ்ட்ரீட்டு நேராக வந்தால் உடனே கடைசிக்கு முன்னாடி ரைட்டு அந்த கார் நிற்கிது பாருங்கள், அதுக்கிட்ட தான் நம்ம சைட் இருக்குது. மொத்தம் 6 பிளாட் இருக்குது. உங்களுக்கு தேவையான சைஸில் கிடைக்குது. அதனால் வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. அதிகபட்சம் போனால் 31 லட்சத்துலேருந்து ஒரு 57 லட்சம் உள்ளே இருக்குது. அதாவது இடத்துடைய அளவுக்கு தகுந்த படி ப்ரைஸில் இருக்குது. வேரியேஷன் சைஸில் இருக்குது உங்களுக்கு சைஸ் இது பிளாட்ஸு, அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸு 5400 ரூபா ப்ரைஸு. CMDA approved. East சைடும் இருக்குது, வெஸ்ட்டு சைடும் இருக்குது பிளாட்ஸுங்க. மொத்தம் 6 பிளாட்டு தான் இருக்குது. எல்லாம் குட்டி குட்டி பிளாட்டுங்க தான். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். 583 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 1065 ஸ்கொயர் ஃபீட்டு உள்ளே தான் இந்த 6 பிளாட்டுமே இருக்குது. 20 அடி ரோடு, சிமெண்ட் ரோடு தான். இங்கேருந்து பெருங்களத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் ஒரு 3.25 கிலோமீட்டர் வருங்க. இந்த மெயின் ரோடு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அந்த மெயின் ரோட்டில் ரைட் சைடு அப்படியே Perungalathur, left side Vandalur Kilambakkam road. சுற்றி உங்களுக்கு ஸ்கூல்ஸு, காலேஜ், எஸ்எஸ்என் நகர். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலம்மாள் ஸ்கூல், அதுக்கப்புறம் எஸ்எஸ்என் நகர் வருதும். அது இது எப்படி ஏரியா கனெக்ட் பண்ணுறது அந்த மெயின் ரோட்டுன்னு சொல்லி பார்க்குறோம். எஸ்எஸ்என் நகர் அது பக்கத்துலேயே அப்படியே டிவிஎஸ் எமரால்டு, அங்கே கூட ஒரு வீடு போட்டிருப்போம், 1,30,00,000, அது இன்னும் இருக்குது. ஸோ அதெல்லாம் அங்கே தான் வரும். இந்த ஒரே ஸ்ட்ரீட்டு தான், நல்லா அழகாக இருக்கும். இந்த மலாடி வாரத்தில் சுற்றி வீடுங்க தான், ஸ்ட்ரீட்டு உள்ளே இருக்குது. உங்களுக்கு மெயின் ரோடு போனோடனே எல்லா கடைங்க எல்லாமே இருக்குது. அதிகபட்சம் இங்கேருந்து ஒரு 300 மீட்டர் தான் மெயின் ரோடு. 250லேருந்து 300 மீட்டர் தான் மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்லேருந்து ரைட் எடுத்துட்டோம்னாக்கா அப்படியே உங்களுக்கு இங்கே ஒரு டீச்சர் ஸ்கூல் இருக்குது. அதுக்கப்புறம் Velammal school, SSN Nagar, TVS Emerald, அப்படியே aalappakkam போயிட்டு அப்படியே பெருங்களத்தூர் போயிட வேண்டியதான். ரைட் எடுத்தால். லெஃப்ட் எடுத்தால் vandalur kilambakkam மெயின் ரோடு வந்துடும். அதாவது ஜூக்கு பக்கத்தில் போகக்கூடிய ரோடு.
இது இப்படியே போனால் வேலம்மாள் ஸ்கூல் நடந்தே போயிடலாம். அதனால் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். 5400 ரூவாங்க ப்ரைஸு பர் ஸ்கொயர் ஃபீட்டு. CMDA அப்ரூவ்டுங்க. சின்ன சைஸ்லேயே எல்லா சைஸ்லேயும் இருக்குதுங்க. ஸ்கூல்ஸு, காலேஜு, கோயிலுங்க, கல்யாண மண்டபம், கடைங்க எல்லாமே இருக்குது. உங்களுக்கு தேவையானது எல்லாமே இருக்குது. மெயின் ரோடுக்கு வந்துட்டிங்கன்னா வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியும் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இது வந்து perungalathur nedunkundram.